வணக்கம். அருணகிரிநாதர் அருளிய கந்தரநுபூதி 23ஆம் பாடல். அடியை குறியாது அறியாமையினால் முடியக் கெடவோ முறையோ முறையோ வடிவிக்கிரமவேல் மகிபாகுரமின் கொடியை புணரும் குணபூதரனே. திருவடியை தியானிக்காது கெடலாமோ? அடியை குறியாது, உன் திருவடிகளை நினையாது என் வாழ்க்கை வீணாகலாமோ என்று பதறுகிறார் அருணகிரியார். தன்னை போன்று பொழுதை வீணே கழிக்கும் அடியார்களுக்கு அவரது அறிவுரை: முருகன் திருவடி தியானியுங்கள். திருவடி தீட்சை பெற வேண்டி 21ஆம் பாடல் கருதா மறவா நெறிகாண எனக்கிருதாள் என்ற பாடலில் கேட்ட வரம் அருளும் வரதா உன் பாதமலர்களைக் காண வழி செய் என்று கூறியிருப்பார். அருணகிரியாரின் மற்றொரு படைப்பு சீர்பாத வகுப்பு. வரிசை தரும் பதமது பாடி வளமுடு செந்தமிழ் செய் அன்பரும் மகிழ வரங்களும் அருள்வாயே என்று பாடியிருக்கிறார். அன்பின் முதிர்ச்சி அருள், அறிவின் முதிர்ச்சி ஞானம், அருளும் ஞானமும் சேர்ந்தது இறைவனது திருவடி என்கிறார் ஆன்றோர் பெருமக்கள். அடியை குறித்து வணங்குபவர்கள் அடியார்கள். ஆன்மீக அருளாளர்கள் அருளிய திருவடி தியானித்தல் அதிமுக்கியத்துவம் வாய்ந்தது. மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசு தென்றலும் விங்கில வேனிலும் மூசு வண்டரை பொய்கையும் போன்றதே ஈசன் எந்தை இணையடி நிழலே. வீணையின் நாதமும் நிலவின் குளிர்ச்சியும் இளவேனின் மாட்சியும் தென்றற் காற்றும் வண்டுகள் மொய்க்கும் பொய்கை குளிர்ச்சியும் அனைத்தும் இறைவன் இணையடி நிழலுக்குச் சமம். அப்பர் சுவாமிகள் தேவாரம். அடுத்து நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ்வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க, கோகழி ஆண்ட குருமனிதன் தாழ்வாழ்க, ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பான் தாழ்வாழ்க, ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க. இப்படி தாளை போற்றி பாடும் சிவபுராணம் மாணிக்கவாசகர். இவ்வாறு உன் திருவடிகளை தியானிக்காததினால் அடியோடு அழிந்து விடலாமோ முறையோ? அடியை குறியாதது அறியாமையினால். உன் வடிவிக்கிரமையில் கொண்டு அறியாமையை நீக்கி உனது திருவடிகளை பற்றி கொள்ள நீயே உணர்த்துவாயாக. இவ்வாறு கூறுகிறார். கோவே அருள வேண்டாவோ? கொடியேன் கெடவே அமையுமே. அவா என்னாவிடில் ஆவா என்னாவிடில் அஞ்சேல் என்பார் ஆரோதான். திருவாசகம். கொடியேன் கெடவே, கொடியேன் என்பதால் கெட்டழிய வேணுமா? வேறு ஆர் உளர்? அஞ்சேல் என்று அருள வேண்டாமா என்று இறைவனை கேட்கிறார் மாணிக்கவாசகர்.
வடிவிக்கிரமவேல் மகிபா குரமின் கொடியை புணரும் குணபூதரனே. வடிவிக்கிரமவேல் பராக்கிரமத்தை உடைய வேல் மகிபா, வடிவிக்கிரமவேல் அரசே, குரமின் கொடியை மின்னலை ஒத்த கொடியை ஒத்த வள்ளியைச் சேர்ந்த புணரும் குணபூதரனே, குணக்குன்றே குணமலையே. மலைச்சாரலில் கொடி படரும், மின்னர் படரும், உன்னுள் மின்கொடியை படரவிட்ட வடிவிக்கிரம வேலா, அஞ்ஞானத்தால் மூழ்கி முழுதும் கெட்டு போகாமல் ஞானவேல் கொண்டு என்னை மீட்க மாட்டாயா என்று கேட்கிறார். வள்ளியோடு சேர்ந்த வள்ளல் விரைவில் அருள் புரிய, வள்ளியோடு சேர்ந்த வள்ளல் விரைவில் அருள் புரிய திருவடி பணியுங்கள். அடியார்களுக்கெல்லாம் வேண்டுகோள். வள்ளியோடு சேர்ந்த வள்ளல் விரைவில் அருள் புரிய திருவடி பணியுங்கள். வேலவன் உங்களுக்கான பணியை நீங்கள் வேண்டிய குறிக்கோளை வேண்டி அருள்வான். வேலவன் உங்களுக்கான பணியை நீங்கள் வேண்டிய குறிக்கோளை வேண்டி அருள்வான் என்கிறார் அருணகிரியார். Thank you.